நாம எல்லாருமே ஒரு விஷயத்த இறங்கி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதோட சக்சஸ் பத்தி நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு செயல்ல நாம வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு நாம போடுற எஃபர்ட் ரொம்ப முக்கியம். அந்த எஃபர்ட் சரியான நேரத்துல போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஒரு சக்சஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு சில ஃபார்முலாஸ் இருக்கு அப்படிதானே? அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. வெற்றியை நோக்கி நாம பயணப்படுறோம் அப்படின்னா ஒரே நாள்ல நிறைய முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கும். என்ன சாப்பிட்றது, என்ன ட்ரெஸ் போடுறது, அந்த மாதிரி சாதாரண விஷயங்களை யோசிச்சு நம்மளோட நேரத்தை வீணடிக்க வேணாம். ஆனா நாம என்ன வேலை செய்யறோம் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி எளிமையா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். அது நமக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, இது முடிவெடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கும். அதே மாதிரி நாம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு ரொம்பவே டைட்டா இறுக்கமா இல்லாத மாதிரியும், ரொம்பவே தளர்வா தொல தொலன்னு இல்லாத மாதிரியும், கசங்கிய நிலைமையில இல்லாத மாதிரியும் பார்த்து நாம ட்ரெஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நாம சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப ஆயிலியா, டீப் ஃப்ரைடா, வறுத்தது, பொரிச்சது அந்த மாதிரி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு எளிதா ஜீரணமாக்குற மாதிரி நாம பார்த்து சாப்பிடலாம். இது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, முக்கியமான விஷயங்களை நல்லா நம்ம கவனம் செலுத்துறதுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப முக்கியமான முடிவுகள் நாம எடுக்கும் போது நமக்கு கோபம்ன்றதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த விஷயம் ரொம்பவே உதவியா இருக்கும். எல்லார் கூடயும் சேர்ந்து இணக்கமா செயலாற்றுறதுக்கு கூட இந்த விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் திறமையாக செயல்படுறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். சில பேர் காலையில ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, சில பேர் மதியான நேரங்கள்ல சுறுசுறுப்பா இயங்குவாங்க, சில பேர் மாலையில சுறுசுறுப்பா இருப்பாங்க, பல பேர் இரவு வேலைகள்ல தனக்கு பிடிச்ச வேலையை சுலபமா செஞ்சு முடிப்பாங்க. அதனால ஒரு நாள்ல எந்த நேரத்துல உங்க வேலைகளை வேகமாகவும் திறமைகளாகவும் செய்றீங்க அப்படின்னு பாருங்க. கிரியேட்டிவிட்டியும் புதிய சிந்தனையும் தேவைப்படுற அந்த நேரத்துல உங்களோட வேலைகளை நீங்க செய்யும் போது உங்களோட வேலைகள் ரொம்பவே வேகமா செய்ய முடியும். இதனால உங்க பக்கம் வெற்றி கொடி கண்டிப்பா கிடைக்கும். நிலத்தியல் பால் நீர் தெரிந்தற்றாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதே மாதிரி ஒருவர்கிட்ட நாம பழகும் போது அவர்களோட பண்பும் நம்மளை தொற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால விரக்தியோட புலம்பும் மனிதர்கள் கிட்ட இருந்து நம்மளோட நேரத்தை செலவிடுறதை நாம தவிர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களோட அவநம்பிக்கையை நம்ம கிட்ட அவங்க பாஸ் பண்ணுவாங்க. அதனால அது போன்றவங்கள்ட்ட இருந்து நாம கொஞ்சம் விலகி இருக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது.
அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே கவலையாவே ஒருத்தர் எப்போதுமே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டையும் நாம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது ரொம்பவே நல்லது. அவங்க அவங்களோட கவலைகளை உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லி உங்களையும் சோகத்துல மூழ்கடிச்சிருவாங்க. அதனால அவர்களையுமே நாம பக்கத்துல ரொம்ப நெருங்க விடாம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியான மனிதர்கள் நம்மளை சுத்தி இருக்கும்போது நாமும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்போம். அதனால இது போன்றவர்களோட நம்ம பழகும்போது நம்மளுடைய பழக்க வழக்கங்களை கண்காணிக்கிறது ரொம்பவே முக்கியம். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். படிப்படியா நாம இது போன்ற மனிதர்களிடமிருந்து விலகி நல்ல பழக்கங்களை நாம மேற்கொண்டோம் அப்படின்னா எந்த வேலை செய்தாலும் அது நம்முடைய வெற்றியை நோக்கிய இலக்காக இருக்கும் அப்படிங்கிறத நாம மைண்ட்ல வச்சுக்கணும். நெருக்கடி, பிரச்சனை, விமர்சனம், குறை போன்றவற்றை எதிர்கொள்ளும் போது கொந்தளித்து குழப்பம் அடையாமல் அமைதியாக அதை பற்றி சிந்தித்தால் தெளிவான தீர்வுகள் பிறக்கும். எந்த செயலை செய்தாலும், யாருக்கும் உதவினாலும், யாருக்கு எதை போதித்தாலும் இதை எதற்காக நாம் செய்கிறோம் என்ற கேள்வியை உங்களுக்குள் கேட்டுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வளர்ச்சியோ மதிப்போ கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்வுக்கு அர்த்தம் தர வேண்டும். அப்படிப்பட்டதாக பார்த்து செய்யும் பொழுது கவனச்சிதறல் ஏற்படாது. மனம் உறுதியாகி சரியான திசையில் செலுத்தி தடுமாறாமல் செய்ய உதவும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.